Naalai Namadhe நேயர்களுக்கு வணக்கம். தமிழகத்தினுடைய தற்போதைய அரசியல் நிகழ்வு குறித்து பேசுவதற்காக admk நிர்வாகி திரு ஜே விஜயபாஸ்கர் நம்மோடு இருக்கிறார். அவரிடம் பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் சார்.
சார், ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு தமிழகத்தில் வந்து ஒரு பரபரப்பு ஏற்பட்டுச்சு. ஏன்னா கிட்டத்தட்ட தமிழகத்தோட சட்டம் ஒழுங்கே ஒரு கேள்விக்குறியாக்கப்பட்டது. ஒரு தமிழக மாநில கட்சியுடைய, அதாவது தேசிய கட்சியுடைய மாநில தலைவர் இப்போ ஒரு கொலை செய்யப்படுகிறார். தமிழகத்தோட சட்டம் ஒழுங்கே மிகப்பெரிய ஒரு கேள்விக்குள்ளாச்சு. அதை தொடர்ந்து பிறந்த விஷயங்கள் எல்லாமே ஒரு சந்தேகத்தோடு தான் எல்லாருக்குமே ஒரு போய்க்கிருக்கோம். இந்த சூழலில் வந்துட்டு உயர்நீதிமன்றம் வந்து ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கை வந்து சிபிஐக்கு மாற்றி தீர்ப்பளிச்சு. தமிழக அரசு அதை மறுத்து மேல்முறையீடு செஞ்சாங்க உச்சநீதிமன்றத்தில். உச்சநீதிமன்றமும் அதை கேன்சல் பண்ணிடுச்சு, இல்லை சிபிஐ தான் விசாரிக்கணும்னு சொல்லிடுச்சு. இப்போ தமிழக அரசு மறுபடியும் இரண்டாவது முறையாக அந்த மேல்முறையீடு போயிருக்காங்க, ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கை சிபிஐ விசாரிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு. ஏன் தொடர்ந்து தமிழக அரசு மேல்முறையீடு பண்ணிக்கிட்டே இருக்குது, சிபிஐ விசாரிக்கக்கூடாதுன்னு ஏன் நினைக்கிறாங்க?
ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குன்றது வந்து உங்கள் எல்லாருக்குமே தெரியும், தமிழகத்தையே ஒரு உலுக்கிய ஒரு கொலை. அவர் வந்து ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர். அவர் வந்து கொஞ்சம் நல்லா வளர்ந்து வந்துட்டுருக்காரு. ஒரு கட்சியில் ஒரு தலைவர் ஆகிட்டார். பிஎஸ்பி கட்சியில் ஒரு தலைவராக இருந்தார். உண்மையிலே கொஞ்சம் அந்த சமூகத்துக்காக சில அட்வொகேட்டுங்களை எல்லாருமே படிக்க வச்சார், கொண்டார். அவர் கொஞ்சம் சமூக பணியில் கொஞ்சம் நல்லா தான் பண்ணிட்டு வந்தார். இதை பொறுத்து கொள்ள முடியாத, அதாவது ஒருத்தருக்கு ஒருத்தர் விரோதம்னா நேரடியாக வந்து தான் கொலை செய்வாங்களோ இல்லை அடிச்சுப்பாங்களோ ஏதோ ஒன்று நடக்கும் இல்லைங்களா? பட் அந்த காரணத்தில் பார்த்தீங்கன்னா அவரை வந்து கொலை செஞ்ச விதமே வேறு மாதிரி இருந்தது. அந்த ஸ்விக்கி ட்ரெஸ்ஸு போட்டு அது ஒரு ஆள் மாறாட்டம் பண்ண மாதிரி வந்து யாரோ வந்து இது வந்து இப்போ க்ளீனாக தெரியுது, யாரோ ஒருத்தங்க செட்டிங் பண்ணி தான் அதை வந்து அவரை கொலை செய்ய முயற்சி பண்ணுறாங்கன்றது வந்து பல நாள் திட்டம் போட்டு, அதாவது அந்த செய்கிறவங்க யாருன்னு தெரியாத அளவுக்கு அந்த பக்கம் அவங்க நோட்டமிட்டு இதெல்லாம் பண்ணி அதை அவங்க பண்ணுறாங்க.
பல நாள் திட்டம் போட்டு
அது வந்து அது என்ன அரசியல் உள்நோக்கன்றது இது வரைக்கும் யாருக்கும் புரியல. இதில் பார்த்தீங்கன்னா முக்கியமாக யார் பேர் அடிபடுனா செல்வ பெருந்தகை பேர் தான் அடிபட்டுகிட்டே இருக்குது. எனி டைம் எங்கே பார்த்தாலும் செல்வ, அவரும் ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர் தான். ஆனால் அவர் ஆளுங்கட்சி கூட்டணியில் இருக்கார், அது ஒன்று. அது இல்லாமல் ஆளுங்கட்சியில் ஒரு பவர்ஃபுல் ஆள் பேரும் சொல்லிகிட்டு இருக்காங்க. அவரும் இவரும் சேர்ந்து தான் அதை பண்ணாங்களா, இல்லை அந்த வட சென்னைன்றது வந்து ஆம்ஸ்ட்ராங்கோட கோட்டையாகவே மாறிட்டு வந்தது அந்த பக்கம், அதனால் இவங்க அங்கே அரசியல் பண்ண முடியல, அதனால் இதை ஏதோ வேறு வேறு சில காரணங்களை போட்டு முழுவி கிழுவி முழு பூசணிக்காய் சோத்தில் மறைக்கிற மாதிரி அவரை வந்து கொலை பண்ணணுன்னு திட்டம் பண்ணி தான் இதை பண்ணியிருக்காங்க. இது வந்து வெட்ட வெளிச்சமாக ஒவ்வொருத்தருக்கும் தெரியுது. அது இல்லாமல் அந்த சமூகத்தினருக்காக, தாழ்த்தப்பட்ட சமூகத்தினருக்காக போராட வேண்டிய தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்த தலைவர்களே, திருமாவளவனாக இருக்கட்டும், இந்த செல்வ பெருந்தகையாக இருக்கட்டும், யார் வேணா இருக்கட்டும், யாராவது ஏதாவது போராட்டம் பண்ணாங்களா? யாராவது தமிழக அரசை எதிர்த்து ஒரு போராடினாங்களா? சரி, இல்லை, அதை தான் இல்லை. வழக்காயிடுச்சு. வழக்கானவங்க ஆஜராகிறாங்க, கொலை செஞ்சவனுங்க ஆஜராகிறவங்க, ஆஜராகிறவன் ஏன் தப்பிச்சு ஓட போகிறான்? இதைத்தான் எங்கள் ஐயா எடப்பாடியார் கேட்டார், அன்றைக்கே கேட்டார்.
ஆஜரானவன் இப்போ போலீஸ்கிட்ட சரண்டர் ஆனவன் ஏன் தப்பிச்சு ஓட நினைக்க போகிறான்? அவனை எதுக்கு சுடணும், எதுக்கு என்கவுண்டர் பண்ணணும்? அப்போ ஏதோ ஒரு உண்மை அவனால் வந்து தாங்க முடியாமல் வெளியில் சொல்லிடுவானோன்ற ஒரு அச்சம் தமிழக அரசுக்கு இருக்குது இல்லையா? அதனால தான் நான் அவங்கள வந்து என்கவுண்டர் பண்ணுறாங்க. இல்லைன்னா ஏன் என்கவுண்டர் பண்ணுறாங்க? இப்போ இதை வந்து அந்த குடும்பத்திற்கு எல்லாமே தெரியும், அவங்களுக்கு பயங்கர சந்தேகம். ஆனால் அவங்களால எதுவும் பண்ண முடியல. அப்படியே மீறி உயர்நீதிமன்றத்தை நாடுறாங்க. உயர்நீதிமன்றம் வந்து சிபிஐக்கு வழக்கை மாற்றுறதுக்கு கூட சொல்லுது. ஆனால் உச்சநீதிமன்றத்துக்கு இந்த ஸ்டாலின் அரசு என்ன பண்ணுறாங்க, உச்சநீதிமன்றத்துக்கு கொண்டு போயிட்டு அந்த அந்த சிபிஐ விசாரணை வந்து வேணாம், தடை செய்யணுன்ட்டு மேல்முறையீடு போகிறாங்க.
விசாரணை
எதுக்காக போனோம்? ஆனால் அதையும் மீறி உச்சநீதிமன்றம் இல்லை சிபிஐ விசாரணை தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கே தெரிஞ்சு அவங்க வந்து அந்த உத்தரவு போடுறாங்க. அந்த உத்தரவு மீறி ரெண்டாவது முறை ஏன் போகணும்? சிபிஐ விசாரணை வந்துச்சுன்னா இவங்க ஆளுங்கட்சி பிரமுகர்களாக இருக்கட்டும், பவர்ஃபுல் ஆட்களாக இருக்கட்டும், இவங்க கூட்டணி தலைவர்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் கம்பி என்ன போகிறது வெட்ட வெளிச்சமாக தெரிஞ்சு போச்சு ஒவ்வொருத்தருக்கும். சும்மா நீங்கள் பார்த்தாலே இது என்னப்பா இது ஆம்ஸ்ட்ராங் வழக்குன்னாவே க்ளீனாக ஏங்க இது ஆளுங்கட்சிக்காரன் பண்ணுறதுங்க அப்படின்னு அசால்ட்டாக சொல்லிட்டு போயிடுறாங்க எல்லாரும். ஆளுங்கட்சிக்காரன் தாங்க இதெல்லாம் பண்ணுறான். ஆக்சுவலாக ஆளுங்கட்சி இந்த ஸ்டாலின் அரசு மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும். எந்த சமூகத்தினராக இருந்தாலும் எல்லா சமூகத்தினரையும் ஒத்துமையாக பார்த்து அந்த சமூகத்தை எல்லா சமூகத்தினருக்கும் பாதுகாப்பு கொடுக்கணும். இவர் தாழ்த்தப்பட்ட சமூகத்தினரை எப்படியோ ஒரு ஏதோ ஒரு கூலிப்படையை வச்சோ ஏதோ ஒன்று பண்ணியோ உங்கள் ஆட்களே இல்லை ஊர் தெரிஞ்சு உங்கள் ஆட்கள் தான் தெரிஞ்சு போச்சு பண்ணிட்டீங்க. ஏன்னா உங்கள் ஆட்கள் ஆம்ஸ்ட்ராங்கை கொலை பண்ணிட்டீங்க, இதுதான் உண்மை. இது வந்து நாடறிஞ்ச விஷயம். இதை வந்து மறைக்கிறதுக்கு என்னென்ன வேஷம் போடணுமோ அத்தனை வேஷமும் போடுறீங்க. ஆனால் எல்லாமே உச்சநீதிமன்றம் தகர்த்துட்டு வருது. ஏன் தகர்த்துட்டு வருதுன்னா, உச்சநீதிமன்ற நீதிபதிகள் இல்லை நீதிமன்ற நீதிபதிகள் யாராக இருக்கட்டும், அவங்க நியாயத்துக்காக தான் அவங்க வந்து நீதி அரசர்களாகவும் நீதிமன்றங்களாகவும் இருக்காங்க. ஒரு தரப்பட்சமாக தீர்ப்பு சொல்கிறதுக்காக அவங்க இல்லை. அதனால் அவங்களுக்கே க்ளீனாக தெரியுது, நீதி அரசர்களுக்கே தெரியுது, இதில் வந்து ஏதோ ஒரு சூட்சமும் இருக்குது, இது ஏதோ ஒரு பக்கம் வந்து ஒரு பவர் யூஸ் பண்ணுறாங்க, யூஸ் பண்ணி இந்த கேஸை மூடி மறைக்க பார்க்குறாங்க அப்படின்றது அவங்களுக்கே தெரிஞ்சு தான் அவங்க வந்து அந்த தீர்ப்பு கொடுக்குறாங்க, சிபிஐ விசாரணை தீர்ப்பு கொடுக்குறாங்க. இதெல்லாம் யார் பண்ணணும்? யாருங்க பண்ணணும்? இந்த பொம்மை முதலமைச்சர் ஸ்டாலின் பண்ணுங்க.
அவரே சிபிஐக்கு மாற்றிருக்கணும்.
அவரே வந்து அதில் இருக்கிற உண்மை ஆவணங்கள், உண்மை உள்ள என்னென்ன இது இருக்கோ எல்லா ப்ரூஃபையும் அரசாங்கமே என்ன பண்ணணும், சிபிஐக்கு கொடுக்கணும். சிபிஐக்கு மாற்றுன்றது வந்து அரசாங்கமே ஒரு வழக்கு போட்டிருக்கணும், போட்டு சிபிஐக்கு இந்த கேஸை மாற்றிருக்கணும். இல்லை சிபிஐக்கு அரசாங்கத்துக்கு இல்லாத பவரா சிபிஐக்கு அரசாங்கம் மாற்றி கொடுக்கணும். ஏன் மாற்ற மாட்டுறாங்க?
ஏன் மாற்ற மாட்டுறாங்க? இது வரைக்கும் இவங்க ஆட்சியில் நடந்த எவ்வளோ பிரச்சனை நடந்துருச்சுங்க. ஏதோ இந்த கிட்னி திருட்டு கூட எடுத்துங்க, இந்த அண்ணா யூனிவர்சிட்டி பிரச்சனை கூட எடுத்துங்க, இந்த மாதிரி பல்வேறு வழக்குகள் இருக்குது. இதெல்லாம் வந்து இவர் உண்மையிலே நியாயமான மக்களுக்கான முதலமைச்சராக இருந்தாருன்னா இது சிபிஐக்கு கொண்டு போகணுமா வேணாவா? கொண்டு போகணும்ல. உனக்கு ஏன் தைரியம் இல்லை? உனக்கு ஏன் தில் இல்லை? அப்போ உன்னை சுற்றி இருக்கிறவங்க தப்பு பண்ணுறாங்க, உன்னை சுற்றி இருக்கிறவங்க மாட்டக்கூடாதுன்றதுனால தானே நீ வந்து காப்பாற்ற நினைக்கிற. அப்போ நீ வந்து மக்களுக்கான முதலமைச்சரா? சொல்லுங்கள். ஸ்டாலின் வந்து மக்களுக்கான முதலமைச்சரா? கிடையாது. தன் குடும்பத்துக்கான முதலமைச்சர், தன் கூட இருக்கிற ரவுடி கூட்டாளிகளுக்கான முதலமைச்சர். இந்த விஷயம் மேல்முறையீடு மறுபடியும் ரெண்டாவது வாட்டி போயிருக்காங்க. ரெண்டாவது வாட்டி போனாலும் உண்மை உள்ள நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் கண்டிப்பாக சிபிஐ வழக்குக்கு தான் மறுபடியும் உத்தரவிடுவாங்க. இந்த கேஸ் கண்டிப்பாக சிபிஐக்கு போகும். எங்கள் எடப்பாடியார், எங்கள் புரட்சி தமிழர் எடப்பாடியார் வந்து சிபிஐ கேஸுக்கு தான் போகணும்னு சொல்லியிருக்காரு. எங்கள் எடப்பாடியார் 2026 ஆட்சி அமைச்ச உடனே உண்மை குற்றவாளிகள் எல்லாருமே ஒவ்வொருத்தரும், அது எந்த பதவியில் வேணால் இருந்துட்டு போட்டோம், எந்த கூட்டணி அரசாங்கமாக வேணால் இருக்கட்டும், எந்த கூட்டணி தலைவர்களாக இருக்கட்டும், இல்லை எந்த சமூகத்தை சேர்ந்த தலைவர்களாக இருக்கட்டும், எல்லா தலைவர்களையும் உண்மைக்கு புறம்பா எதுவுமே பண்ணாமல் ஒரு ஒரு தலைவரையும் உண்மையுள்ள இந்த கேஸில் சம்மந்தப்பட்டவங்க உண்மை உள்ள ஒவ்வொருத்தரையும் புரட்சி தமிழர் அவர்கள் கண்டிப்பாக தண்டனை வாங்கி கொடுப்பாரு. இந்த கொலைக்கான நீதி கிடைக்கும். இது உண்மை. இது நடக்க போது 2026லேருந்து இவங்க இதை செஞ்சவங்களுடைய அழிவு காலம் ஆரம்பம்.
நிச்சயமாக இப்போ சமீபத்தில் இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் முக்கிய குற்றவாளின்ற நாகேந்திரன் அவர் வந்து சமீபத்தில் இறந்துட்டார். ஆனால் அந்த இறப்புக்கு பின்னாடி அவர் மனைவி கூட என்ன சொல்கிறாங்கன்னா, என்னுடைய கணவருடைய இறப்புலையும் கூட எனக்கு சந்தேகமாக இருக்குது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டையும் அவங்க முன் வச்சிருக்காங்க.
அது பார்த்தீங்கன்னாங்க, அவர் தான் A1 குற்றவாளி. நாகேந்திரன் தான் A1 குற்றவாளி. நாகேந்திரனுக்கு வந்து கிட்னி ப்ராப்ளமோ லிவர் ப்ராப்ளமோ ஏதோ சொல்கிறாங்க. அவர் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருக்காங்க, ட்ரீட்மெண்ட் நடக்குது. மறுநாள் வந்து அது மாற்று அறுவை சிகிச்சை பண்ணுறதுக்கான அந்த தேதியும் குறிப்பிட்டிருக்காங்க. நாகேந்திரனுக்கான அந்த உறுப்பு மாற்று சிகிச்சைக்கு பண்ணுறதுக்கான தேதியும் அறிவிச்சிட்டாங்க. முந்தின நாள் வரைக்கும் உட்காந்து பேசிகிட்டு இருந்தாருங்களாம். இதை தான் அந்த ஹாஸ்பிட்டல் அலுவலகத்தில் இருக்கிறவங்க, அவங்க சொந்தக்காரங்களுக்கு எல்லாருக்குமே டவுட். இப்போது அவங்களால எதுவும் வெளியில் பேச முடியல. ஏன்னா என்ன அவங்களுக்கான நிர்பந்தம் இருக்குன்னு தெரியல, என்ன அவங்களுக்கு ஒரு ப்ரெஷர் இருக்குன்னு தெரியல, வெளியிலேருந்து யார் அவங்கள மிரட்டுறதுன்னு தெரியல, அவங்களால எதுவும் வாய் பேச முடியல. ஏன்னா அவர் 1000 இருந்தாலும் அவர் ஒரு குற்றவாளி, A1 குற்றவாளின்னு அவர் மேலே கேஸ் போட்டிருக்குது. ஆனால் அவர் இறந்ததுலேயும் தமிழக மக்களுக்கு எல்லாருக்குமே வந்து சந்தேகம் இருக்குது. ஏங்க, முந்தின நாள் உக்காந்து பேசிகிட்டு இருக்காருங்க, மறுநாள் வந்து வெடிகாத்தால அவர் வந்து இறந்துட்டார், அவருடைய அந்த லிவர் பாதிச்சிருச்சு, இறந்துட்டாருன்னு சொல்லி ஒரு செய்தி வருது. இந்த செய்தியை எப்படி இப்போ நீங்கள் ஒரு பொதுமக்கள், நீங்கள் எப்படி பார்ப்பீங்க அதை? ஏன்பா நேற்று உக்காந்து பேசிகிட்டு இருக்காருன்னாங்க, இன்றைக்கி எப்படிப்பா இறந்தாருன்னு கேட்பீங்களா மாட்டீங்களா? அது சின்ன பசங்களாக இருந்தாலும் தானேங்க கேட்பாங்க. யாராக இருந்தாலும் சும்மா இதை ஒன்றும் மூடி மறைச்சிட்டு போகிற விஷயம் இல்லைல்ல, இது ஒன்றும் கண்மூடி வித்தை இல்லைல்ல. ஏதோ ஒன்று நடக்குதுங்க, ஏதோ ஒன்று நடக்குது.
குறைஞ்சபட்சம் ஒரு 3 பேர் மேலே கொலை செய்யப்பட்டிருக்காங்க போல இருக்குது. இந்த கொலைக்கு சம்மந்தப்பட்டவங்க என்கவுண்டர் செய்யப்பட்டிருக்காங்க. என்கவுண்டரோ இல்லை கொலை செய்யப்பட்டிருக்காங்களோ எப்படி வேணால் எடுத்துக்கலாம், சரிங்களா? இது வந்து என்கவுண்டருன்ற பேரில் கொலைன்னு கூட வச்சுக்கலாம். ஏன்னா இது அரசாங்கத்துக்காக இதெல்லாம் செய்கிறாங்க. இது கண்டிப்பாக எந்த விதத்துலேயும் யாருமே தப்பிக்க முடியாது. இவங்க எல்லாருமே ஏதோ இன்னொரு 4 மாதங்க, ஒரு 5 அமாவாசை போச்சுங்கன்னா 6வது பௌர்ணமி எங்கள் எடப்பாடியார் மூலியமாக பௌர்ணமி பிறக்குங்க. அப்போது 2026 அந்த பௌர்ணமி அன்று அன்னிலேருந்து கவுண்ட் டவுன் ஸ்டார்ட். அது யாராக இருந்தாலும் அரசு அதிகாரியாக இருக்கட்டும், இல்லை பெரிய பெரிய தாதாக்களாக இருக்கட்டும், இல்லை ஆளுங்கட்சியை சேர்ந்த முக்கிய பிரமுகர்களாக இருக்கட்டும், இல்லை ஆளுங்கட்சியோடைய கூட்டணி கட்சிகளுடைய முக்கிய பிரமுகர்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் தண்டிக்கப்படுறது உறுதி. இது என்றைக்காக இருந்தாலும் எடப்பாடியார் விட மாட்டார்.
சார், இப்போ இந்த நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கத்துறையில் கிட்டத்தட்ட இந்த பொறியாளர்கள் இந்த மாதிரி பணி நியமனத்தில் ஒரு ஆள்கிட்ட 25 லட்சம் 35 லட்சம் லஞ்சம் வாங்கிட்டு கிட்டத்தட்ட ஒரு 888 கோடி ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அமலாக்கத்துறை காவல்துறைக்கு கடிதம் எழுதியிருக்காங்க. தொடர்ந்து திமுக ஆட்சியில் இது போன்ற ஊழல்கள் வந்து வெளிவந்துக்கிட்டே இருக்குது. இது எப்படி சார் பார்க்குறீங்க நீங்கள்?
இந்த ஆட்சியே ஊழல்வாதிகளுடைய ஆட்சி தானே. இந்த ஊழலுக்காகவே கலைக்கப்பட்ட ஆட்சி தான் கருணாநிதியோடைய ஆட்சி, இல்லைங்களா? அது யாராலும் மறக்க முடியாது. பின்ன அவங்க பையன் ஸ்டாலின் மட்டும் எப்படி இருப்பார்? அவங்க பேரன் உதயநிதி மட்டும் எப்படி இருப்பார்? கலெக்ஷன், கரப்ஷன், அதுக்கப்புறம் இன்னொன்று சொல்லுவாங்க என்னது, கமிஷன். இந்த மூணுத்துக்கும் தான் இந்த ஆட்சி நடக்குதே தவிர இந்த படித்த இளைஞர்களுக்கோ இந்த அதாவது இந்த சமுதாயத்தை மாற்றணும், இந்த போதைப் பொருள் கஞ்சா இதில் வந்து ரொம்ப மூழ்கி போயிருக்குது சமுதாயம். அதுலேருந்து வந்து வெளியே கொண்டு வரணும்னா கிட்டத்தட்ட இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இருந்தால் தானே. வேலை இருந்தால் அவன் ஏன் இந்த இதுக்கு போக போகிறான்? படிச்சுட்டு அவன் அவன் மனம் நொந்து போய் வேலை இல்லை, எந்த ஒரு பிழைப்புக்கும் எங்களுக்கு வழி இல்லைன்றதுனால சும்மா இருக்கிறவன் என்ன பண்ணுறான், இந்த மாதிரி கெட்ட பழக்கத்துக்கு அடிமையாயிடுறான். இதெல்லாம் மாற்றுறதுக்காகவே ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஸ்டாலின் வந்து ரொம்ப பந்தாவாக சொன்னார், 5.5 லட்சம் இளைஞர்களுக்கு வந்து நாங்கள் வந்து வேலை வாய்ப்பு வந்து கொடுக்க போகிறோம் எங்கள் ஆட்சியில் அப்படின்னு சொல்லி அறிக்கை விட்டார். எது தேர்தல் அறிக்கையில். அதெல்லாம் சும்மா கந்துடப்பு தான் வச்சுங்க. ஆனால் அந்த 5.5 லட்சம் இளைஞர்களுக்கும் வேலை வாய்ப்புன்னு ஒன்று கொடுத்துருந்தா அட்லீஸ்ட் இந்த சமுதாயம் கொஞ்சம் மேலோங்கி போயிருக்கும். அதாவது படித்தவனுக்கு கொடு, திறமை இருக்கிறவங்களுக்கு கொடு. இப்போ நீங்கள் சொல்கிறீங்களே இந்த குடிநீர் வழங்குதலுக்கும் இந்த நகராட்சி நிர்வாகத்துக்கும் இப்போ வந்து ஆள் எடுக்கிறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அண்ணா பல்கலைக்கழகத்தில் வந்து நேர்முக தேர்வு வைக்கிறான். இதுக்கும் அண்ணாமலை பல்கலைக்கழகத்துக்கும் என்ன சம்பந்தம் இருக்குது? இதுக்கும் அதுக்கும் என்னங்க சம்பந்தம் இருக்குது? நீ வெய்யி, இதுக்கான வந்து தேர்வுகள் வெய்யி, யாருக்கு திறமை இருக்குன்னு பாரு. தேர்வு எழுதி அதிக மதிப்பெண்கள் எடுக்கிறவங்க, அதிக என்ன சொல்கிறது, அதிக திறமை இருக்கிறவங்களுக்கு அந்த பணிகளை வழங்குங்க. இப்போ உங்களுக்கு ஒரு இன்டர்வியூ வருதுன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் அன்றைக்கி வர முடியல, உங்களை மாதிரி ஒரு 1000 பேர் வர முடியாமல் போகும். ஆனால் அவனுக்கு திருப்பி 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 ஃபோன் போகுது, இன்டர்வியூக்கு வாங்க, இன்டர்வியூ வாங்க, இன்டர்வியூ வாங்கன்னா அப்போ அவனுக்கு டவுட் வருமா வராதா, இதில் ஏதோ பண்ணுறாங்கன்ட்டு. கிட்டத்தட்ட 25 லட்சத்துலேருந்து 35 லட்சம் வரைக்கும் காசு வாங்கிட்டு தான் போஸ்டிங் போடுறாங்க. இதுக்கு எதுக்கு நீ நேர்முக தேர்வு வைக்கிற? நேர்முக தேர்வுன்றது கண் துடைப்பு தான். இந்த கண் துடைப்பான விஷயங்கள்லாம் இந்த என்னது இந்த கண்மூடி வித்தை எல்லாமே காமிச்சு காமிச்சு தான் தமிழக மக்களை வந்து இந்த ஸ்டாலின் அரசாங்கம், அந்த பொம்மை முதலமைச்சர் அரசாங்கம் ஏமாற்றிட்டு இருக்குது. 5.5 லட்சம் இளைஞர்களுக்கு வேலை வாங்கி தரேன்ட்டு இன்றைக்கி ஏமாற்றிட்டு 888 கோடி ரூபாய் இன்றைக்கி இந்த ஊழல் மூலிமா வந்து உங்களுக்கு வந்து வருமானம் வந்திருக்கு. இது வந்து நான் சொல்லலை, அமலாக்கத்துறை போன கடந்த மாதம் ஏப்ரல் மாதம் வந்து பல்வேறு துறைகளில் வந்து அவங்க ரைடு அடிக்கும்போது அவங்களுக்கு கிடைக்கிற இந்த தகவல்கள்லாம் அவங்களுக்கு கிடைச்சி 232 பக்கம், எத்தனை 232 பக்கங்களுடைய இந்த அறிக்கையை காவல்துறைக்கு அனுப்பிச்சிருக்காங்க. இதை என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? நடவடிக்கை எப்படி எடுப்பாங்க? அவங்க மேலேயே அவங்க நடவடிக்கை எடுத்துக்க முடியுமா? அதனால் அதெல்லாம் சும்மா தூக்கி போட்டுருவானுங்க. போட்டு 888 கோடி ரூபாய் பல்வேறு நாடுகளுக்கு ஹவாலா மூலியமாக பல்வேறு நாடுகளுக்கு வந்து அந்த பணத்தெல்லாம் அனுப்பிச்சு அங்கங்கே அவங்கவுங்க குடும்பத்தில் பேரன் பேத்தி, பேத்தி எடுத்த பேரன் பேத்தி எடுத்த அந்த மாதிரி தலைமுறை தலைமுறைக்கு அங்கங்கே ஒரு ஒரு வியாபாரத்தை ஆரம்பித்து நல்லா செட்டில் ஆகிடுச்சு இந்த ஸ்டாலின் குடும்பம். இவனுங்க தான், அதாவது முதல்ல சொல்லிட்டேன், ஊழலுக்குன்னே பேர் பெற்ற ஒரே கட்சி திமுக. அதுக்கு அவங்க அப்பன் கருணாநிதி, அடுத்தது இந்த ஸ்டாலின், அடுத்தது இந்த உதயநிதி, அதுக்கப்புறம் எத்தனை நிதி வந்தாலும் தமிழ்நாட்டை கொள்ளை அடித்து கொலையில் போகிறது தான் இவனுக்கு வேலை.
நிச்சயமாக இப்போ இந்த இது மாதிரி பணம் கொடுத்து வேலைக்கு வர பொறியாளர்கள் எப்படி வந்து மக்கள் பணியை சரியாக செய்வாங்க? அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த கான்ட்ராக்ட் மற்ற வேலைகளையோ இவங்க எப்படி சரியாக பணிவான்னு மக்கள் நம்புவாங்க?
இல்லை, நான் என்ன சொல்ல வரேன் சார், 25 லட்சம் 35 லட்சம் 40 லட்சம் பணம் ஒரு பக்கம் இருக்கட்டும். நான் அந்த அந்த கொடுத்து வராங்க இல்லையா, அவங்கள பார்த்து நான் ஒரு கேள்வி கேட்குறேன். இந்த பணத்தை உங்களால் சம்பாதிச்சிட முடியுமா நேர்மையாக? முடியாது. அதாவது நீங்கள் கொடுத்த பணத்துக்கு 2 மடங்கோ 3 மடங்கோ, இது வந்து ஒரு நீங்கள் ஒரு அரசாங்க வேலை, அதனால் கண்மூடித்தனமாக சில மக்களுக்கெல்லாம் என்ன நினைப்பாங்க, அரசாங்க வேலை பணம் கொடுத்துட்டு நம்ம வந்து போயிட்டோம்னா காலத்துக்கும் நம்ம வந்து நல்லா இருக்கலாம் அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்தில் எங்கெங்கேயோ நகை நட்டை வச்சு இடத்த விற்று எல்லாம் கொண்டு வந்து இந்த 30 லட்சம் 35 லட்சம் கொடுக்குறாங்க. இந்த 35 லட்சம் கொடுத்து வேலைக்கு வரவன் நேர்மையாக இருப்பானா?
கண்டிப்பாக அவன் போட்ட பணம் எடுத்து தான் பார்ப்பாங்க.
எப்படி இருக்க முடியும்? அப்போது அந்த பணம் எங்கேருந்து கொள்ளையடிக்கப்படுது? அதுவும் இந்த அரசாங்கத்துலேருந்து தான், இந்த மக்கள் வரி பணத்துலேருந்து தான் அவனும் கொள்ளையடிப்பான். ஏதாவது ஒரு சின்ன சின்ன வேலை எடுப்பான், அதில் கமிஷன் அடிப்பான், இல்லை ஏதோ ஒன்று ஆக மொத்தம் தமிழக மக்களுடைய வரி பணம் வீணாகுது. தமிழகத்துடைய நிதிநிலை வந்து இது போல் சிறு சிறு தவறுகளை, இது சிறு தவறு சொல்ல முடியாது, இது பெரும் பெரும் தவறு. இது ஒரு வேலைவாய்ப்பு விஷயத்தில் கூட இளைஞர்களை சீரழிக்கிற ஆட்சி தான் இந்த ஸ்டாலின் ஆட்சி. நீங்கள் நம்ம நினச்சிக்கிட்டோம் admk ஆட்சியில் ஒரு செந்தில் பாலாஜி தான் இருக்கிறான், அமலாக்கத்துறை செந்தில் பாலாஜி மட்டும்தான் பார்க்குது. கிடையாது. அவனுக்கு எத்தனை மந்திரி இருக்கிறாங்களோ அத்தனை மந்திரியும் அத்தனை துறையும் அமலாக்கத்துறை பார்த்துக்கிட்டு தான் இருக்குது. கூடிய சீக்கிரம் ஒட்டு மொத்தமாக இவங்க எல்லா குடும்பத்தோட திகார் ஜெயில் போகிறதுன்றது உறுதியாயிடுச்சு. 10 ரூபா பாலாஜி மாதிரி இருக்கிறவங்க எல்லாருமே 10 ரூபா பாலாஜி தாங்க அந்த கட்சியில். அது வந்து ட்ரைனிங் அப்படி. தலைவன் நல்லா இருந்தால் தான் தொண்டன் கரெக்டாக இருப்பான் இல்லைங்களா? ஸ்டாலினே அப்படி தானே, ஊழல்வாதி தானே.
கண்டிப்பா
உதயநிதி ஸ்டாலினே ஊழல்வாதி தானே. அப்புறம் உனக்கு கீழே இருக்கலாம் எப்படி இருப்பான்? நீ தானே முதல்ல அதை பண்ண சொல்கிறவனே. நீ பண்ண சொல்லாமல் உன் கீழே இருக்கிறவங்க செஞ்சுருவாங்களா?
கண்டிப்பா
அந்த பணத்தை கொள்ளாச்சு 888 கோடி ஊர் மக்களோட பணம். இதை அடித்து இந்த மாதிரி பணத்தை வேலைக்கு வரவங்கெல்லாம், இந்த மாதிரி பணத்தை கொடுத்து வேலைக்கு வரவங்கெல்லாம் என்ன நடக்கும்?
கண்டிப்பா
இதுதானங்க இயல்பு. இப்போ நானே ஒரு 30 லட்ச ரூபா ஒரு வியாபாரத்தில் போகிறேன்னா அதுலேருந்து ஒரு 10 லட்ச ரூபா நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா வருமானம் வரணுன்றதை நம்பி தானங்க போடுவோம். இது ஒரு வியாபாரம் மாதிரி தானே ஆயிடுச்சு.
லாபத்தை பார்த்து.
லாபத்தை பார்க்க தானே வரான் அவன், ஒன்றும் நம்மளுக்கு சேவை செய்ய வரலையே. அரசாங்க பணின்றது வந்து மக்களுக்காக சேவை செய்யக்கூடிய ஒரு பணி தான் அரசாங்க பணி. ஆனால் அதையே இப்போ வியாபாரமாக மாற்றிடுச்சு இந்த திமுக அரசு.
இப்போ திமுக கூட்டணி இந்த தேர்தலுக்காக ரொம்ப வலுவாக இருக்குது, இது கொள்கை கூட்டணின்னு சொல்கிறாங்க. ஆனால் கடந்த சில நாட்களாகவே வந்துட்டு திமுக கூட்டணிக்குள்ள ஒரு பிரச்சனைகள் இருக்குது. கூட்டணிக்குள்ள சில கட்சிகள், குறிப்பாக காங்கிரஸ் கட்சி அதிக தொகுதிகளை கேட்குதுன்ற மாதிரியான பேச்சு இருக்குது. இந்த சூழல் தான் சமீபத்தில் உதயநிதி பேச்சாகட்டும் இல்லை ஸ்டாலின் அவர்கள் பேச்சாகட்டும் திமுகவை தக்க வைக்க முயற்சி பண்ணுறாங்களான்ற ஒரு கேள்வி எல்லார் மத்தியிலும் இருக்குது. எப்படி பார்க்குறீங்க?
அரசியல்னாவே ஒரு ஆட்சி அமைக்கணும்னா கூட்டணி அமைக்கணும். எலெக்ஷன் டைம் வந்துச்சுன்னா கூட்டணி அமைக்கணும். கூட்டணி அமைச்சு அது மூலிமா வந்து அந்த கூட்டணி வெற்றி பெறணும். அதுதான் வந்து அந்தந்த கூட்டணிக்கான நோக்கம் இல்லைங்களா?
கண்டிப்பா
இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த அந்த நோக்கம் ஒரு பக்கம் இருந்தாலும் நல்ல கட்சிக்காரங்க, நல்ல ஒரு கட்சியில் இருக்கிறவங்களாம் மேலும் மேல் மேலும் இந்த ஆட்சி தொடரணுன்றதுக்காக எல்லாருமே என்ன பல நல்ல திட்டங்கள் கொடுக்கணுமோ அதெல்லாம் தான் கொடுக்கணும். அதுக்கான பல வழிமுறைகளை தான் வந்து வருகின்ற முதலமைச்சரோ இருக்கின்ற முதலமைச்சரோ கூட்டணி கட்சி தலைவருக்கோ அவங்க வந்து எடுத்து உழைச்சி ஒத்துமையாக கொண்டு போகணும் இல்லைங்களா? இவங்க நீங்கள் சொல்கிறீங்க காங்கிரஸ் நிறைய சீட்டு கேட்குறாங்கன்ட்டு. காங்கிரஸுக்கு ஏற்கனவே இவங்க 60 சீட்டு மேலே கொடுத்தவங்க தானே. திமுக கொடுக்கலையா?
கண்டிப்பா.
கொடுத்தவங்க தானே. இதில் என்ன உங்களுக்கு வந்து ரோஷம் மானம் இதெல்லாம் உங்களை நீங்கள் வந்து காங்கிரஸால் தான் நீங்கள் ஜெயிக்கிறீங்கன்னு அந்த காங்கிரஸ் கட்சி தலைவரே சொல்கிறாரு. இப்போ காங்கிரஸ் கட்சிக்கு 17 சீட்டுன்றாங்க. 17 வந்து அவங்க தோத்துட்டதாகவே இருக்கட்டும். அவர் ஒருத்தர் சொல்கிறார், அவர் பேர் என்ன, அவங்க காங்கிரஸ் கட்சி தலைவர் சொன்னார், அவர் பேர் நல்ல பேர் ஞாபகம் வரல. 17 நாங்கள் தோத்துட்டோன்னு கூட வச்சிங்க.
திருச்சி வெளிச்சாமி.
திருச்சி வேலுச்சாமி சொன்னார் இல்லையா, 17 நாங்கள் தோத்துட்டோம் கூட எங்களுக்கு ஒன்றும் இல்லைங்க, நீ ஆட்சிக்கு வரமாட்டல, அப்போ எங்களை நம்பி தானே இருக்கிற. அப்போ அதே மாதிரி தானே ஒரு ஒரு கூட்டணி கட்சியும் அவங்கள திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் நினைக்கும்.
கண்டிப்பா
விடுதலை சிறுத்தை எப்பவும் போல் ஸ்டாலின் நினைப்பார், சிங்கிள் டிஜிட்டு இதுலேயே வந்து சீட்டு கொடுத்துடலாம், விடுதலை சிறுத்தை ஏற்றுக்கிறோம் நினைக்கிற முடியாது. ஏன்னா இன்றைக்கி விஜயின்னு ஒரு கட்சி ஒருத்தர் வந்து ஆரம்பிச்சிட்டார். அவர் வந்து என்ன பண்ணிட்டார், சும்மா அவங்களாம் ஆசை கிளப்பிட்டார். எப்பா யாராக இருந்தாலும் கூட்டணி ஆட்சி தான், நாங்கள் வந்து கூட்டணி ஆட்சிக்கு நான் சம்பந்தம், என் கூட வந்து வரவங்களுக்கு வந்து ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குன்ட்டார். இப்போது திமுக கூட கூட்டணி இருக்கிறவங்களாம் முழிச்சுப்பானா முழிச்சிக்க மாட்டானா?
கண்டிப்பாக
ஏன் நேற்று வந்து விஜய் வந்து ஆட்சியில் பங்கு தரேன்றாரு. ஏன் இன்றைக்கி நம்ம இத்தனை வருஷமாக காலங்காலமாக அந்த திமுக கூட்டணிக்கு உழைச்சிட்ருக்கோம், ஏன் நாங்கள் நம்மளுக்கு வந்து அரசாங்கத்தில் பங்கு கொடுக்கக்கூடாது, ஆட்சியில் பங்கு கொடுக்கக்கூடாதுன்ட்டு கேட்பாங்களா மாட்டாங்களா? இது நியாயமான கேள்வி தானேங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு கொள்கை முரண்பாடு இருக்கா இல்லையா?
நிச்சயம்.
இருக்கா இல்லைங்களாங்க? இன்றைக்கி கூட இப்போ அந்த கார்த்திகான்ற ஒரு பெண்ணு கண்ணகி நகர் சேர்ந்த ஒரு பெண் பிள்ளை, கபடி வீராங்கனை, அந்த அம்மா ஜெயிச்சதுக்கு வெறும் 25 லட்ச ரூபா தான் கொடுத்துருக்காரு ஸ்டாலின்.
கபடி வீரர். கண்டிப்பாக.
ஆனால் அந்த செஸ்ஸு வீரருக்கு பார்த்தீங்கன்னா 5 கோடி ரூபா கொடுத்தாரு. அப்போது நீங்களும் வந்து அந்த இது பார்க்குறீங்கல்ல, என்ன சொல்கிறது, அந்த ஏற்றத்தாழ்வு பார்க்குறீங்கல்ல.
பாகுபாடு.
ஏன்னா இவங்க வந்து பாவம் ஒரு ஸ்லம் போர்டில் வளர்ந்த பொண்ணு, கஷ்டப்பட்டு வளர்ந்த பொண்ணு, அது வந்து இன்றைக்கி வந்து ஒரு விளையாட்டு வீராங்கனையாகி இந்தியாவுக்கே பெருமை சேர்க்குற இடத்துல அந்த பெண் குழந்தை வந்திருக்கு. ஏன் இன்ஃபேக்ட் நான் வந்து அந்த செஸ் வீரரையும் நான் வந்து குறை சொல்லலை, அவரும் நம்ம இந்தியாவுக்கு பெருமை சேர்க்கிறவர் தான். அவருக்கு நீங்கள் கொடுத்தீங்கல்ல, அதே சமமாக ஏன் மற்ற வீரர்களுக்கும் பார்க்க மாட்டீங்க?
சரி, கூட்டணி கட்சி தான் கோரிக்கை வச்சாங்க, 1 கோடி ரூபா வரும்னு சொல்லிட்டு அந்நியஸ் தான் கோரிக்கை வச்சாங்க.
ஆமாம், அதை ஏன் திருமாவளவனும் கேட்டார் 1 கோடி ரூபா? ஏன் திருமாவளவனுக்கு தைரியம் இல்லை? 5 கோடி ரூபா அதை கொடுத்து 5 கோடி ரூபா கொடுன்ட்டு ஏன் திருமாவளவனுக்கு தைரியம் இல்லை? ஏங்க தைரியம் இல்லை? கண்ணகி நகர் இது எல்லாமே அது ஒரு ஸ்லம் ஏரியா, ஸ்லம் போர்டு உள்ள ஏரியா, பாவம் ஒரு வறுமை கோட்டு கீழே வாழ்கிற மக்கள் இருக்கிற ஏரியா. அந்த ஏரியாவிலேருந்து ஒரு பெண்ணு கஷ்டப்பட்டு அந்த குழந்தை வந்து ஜெயிச்சு நம்ம தமிழ்நாட்டுக்கு ஒரு பெருமை சேர்த்து வந்திருக்குன்னா, கண்ணகி நகரில் இருக்கிறவங்க அந்த ஏரியா மக்கள் எப்படி கொண்டாடினாங்க? இதை வந்து யார் கொண்டாடணும்? இந்த அரசாங்கம் கொண்டாடணுங்க, தமிழ்நாடு மக்களே கொண்டாடணும். ஏன் ஏற்றத்தாழ்வு பார்க்குறீங்க? நான் விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர் திருமாவளவன் கூட கேட்குறேன், 5 கோடி ரூபா கேளுங்க.
ஆனால் இவர் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் வந்து கேட்டிருந்தார், அதை அந்த கேள்வி கேட்டார்.
ஆமாங்க, இது நாங்கள் அதாவதுங்க நாங்கள் எப்படி சொல்கிறது, மத சார்பின்மை, ஜாதியின்மை, ஜாதி வேறுபாடு இல்லாத கட்சி அதிமுகங்க. இதுவே எடப்பாடியார் அரசாங்கமாக இருந்திருந்ததுன்னா, இப்போ நீங்கள் ஒரு கிரிக்கெட் வீரராக இருக்கட்டும், நான் ஒரு கபடி வீரராக இருக்கட்டும், எந்த வீரராக இருக்கட்டும், தமிழகத்துக்கு இப்போ நீ வந்து வெற்றி தேடி தரியா, இந்தியாவுக்கு தமிழ்நாட்டிலேருந்து போகிற வெற்றி தேடி தராங்களா, அந்த வெற்றி தேடி தந்த அந்த விளையாட்டு வீரர்களை ஊக்குவிக்கணும். அதாவது உங்கள் ஒரு கண்ணில் பால் இன்னொரு கண்ணில் விஷம்னு இருக்கக்கூடாது இல்லையா? இப்போ உங்களுக்கு 5 கோடி ரூபா கொடுத்தா அப்போ நம்மளும் தானேங்க தமிழ்நாட்டுக்கு பேர் எடுத்து கொடுக்குறோம். அப்போ எங்களுக்கு ஏன் 25 லட்சம் கொடுக்குறீங்க? அப்போ நீங்கள் அந்த சமூக வேறுபாடு பார்க்குறீங்களா அப்படின்ற ஒரு கேள்வி எல்லாருங்க எழுப்ப வருதா இல்லையா? இந்த கூட்டணி கட்சிகளோட கோரிக்கைகள் வந்து இந்த அரசாங்கம் ஏற்றுக்குதா? இல்லை இல்லை. இப்போ திருமாவளவன் கோரிக்கை வைக்கிறாருங்க, மற்ற கூட்டணி கட்சிகளும் கோரிக்கை வைக்கிறாங்க. திருமாவளவன் வச்ச கோரிக்கையை ஏற்றுக்கோ, உனக்காக பாடுபட்டு உன் அரசாங்கத்தில் உட்கார வைக்கிறதுக்கு, உன் ஆட்சி அதிகாரத்தில் உட்கார வைக்கிறதுக்கு கூட்டணி கட்சிக்காரனுடைய தயவு தேவை. ஆனால் கூட்டணி கட்சிக்காரனுடைய கோரிக்கையை ஏற்று இப்போ அந்த ஒரு வீராங்கனைக்கு அட்லீஸ்ட்டு சரி 1 கோடி ரூபா திருமாவளவன் சொல்லியிருக்காரு, நீ மனசு வந்து நீ 2 கோடியாக கூட கொடுத்துட்டு போ, அரசாங்க பணம் தானே, உங்கள் வீட்டு பணமா, அதில் கூட ஏன் ஏற்றத்தாழ்வு பார்க்குற? அப்போ நான் என்ன சொல்கிறேன், திருமாவளவனுக்கு எங்கே போச்சு? நீங்கள் ஏன் அதை போய் ஒரு கடிதமாக எழுதுறீங்க? அவருக்கு போய் வலியுறுத்துங்க, வலியுறுத்தி கொடுக்க வைங்க. உங்கள் சமுதாயத்துக்கு நீங்கள் தான் போராடணும், யார் திருமாவளவன் தான் போராடணும் இல்லைங்களா? அவரை விட்டுடுறாரு, சும்மா கடிதம் தான் கண் துடைப்புக்கு அதை ஒன்று பண்ணிடுறாங்க. அவங்களுக்குள்ள என்ன டீலிங்கோ அது ஏதோ ஆளுங்கட்சி அவங்க கூட்டணி கட்சி இது முடிஞ்சது. அந்த மாதிரி அவங்கவுங்க கொள்கைகள் வேறு வேறு இருக்குது, கூட்டணி கட்சியோட கொள்கைகள் வேறு வேறு இருக்குது. இதோ இப்போ நம்ம தூய்மை பணியாளர்கள் கூட போராட்டம் பண்ணாங்க. அது போராட்டம் பண்ணதுக்கு சிபிஐ கட்சி அரசாங்கத்தை எதிர்த்து தானே வந்து அறிக்கை விட்டாங்க.
கண்டிப்பாக. இன்னைக்கு சமீபத்தில் கூட ஒரு உண்ணாவிரதத்தில் சண்முகம் பேசியிருந்தார்.
சண்முகம் என்ன பேசினார்? அதை தானே பேசுகிறார் அவரும். சண்முகம் பேசுகிறாரு, திருமாவளவன் எல்லாமே வெளியில் வந்து இதுக்கான எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. சும்மா அப்படி ஒரு மாயை மாதிரி பண்ணிட்டு போயிட்டு திருப்பி அறிவாலயத்துள்ளே போயிட்டு எல்லாம் ஒன்றாயிடுறாங்க. இதுக்கு எதுக்கு உங்களுக்கு கூட்டணி? உங்கள் அதாவது கூட்டணி வைங்க, உங்கள் கட்சியோட கொள்கையை விட்டு கொடுக்குறீங்க. உங்கள் கட்சி கொள்கையை விட்டு கொடுக்காதீங்க. நாட்டு மக்களுக்காக வேலை செய்ய தான் நீங்களும் ஒரு கட்சியை ஆரம்பிச்சிருக்கீங்க, நீங்களும் வந்திருக்கீங்க. ஆனால் கூட்டணி தர்மத்துக்காக கட்சி அந்த ஆளுங்கட்சி என்ன தவறு செய்தாலும் என்ன பிழை செய்தாலும் அவங்க கூட ஏன் நீங்கள் ஒத்து ஊதுறீங்க? எதிர்த்து வாங்க. அப்போ அந்த நிலமை வந்துருச்சு இல்லை. இப்போ நாங்கள் இப்போ திருமாவளவன் அங்கேயே இருந்துருவாரா? காங்கிரஸ் அங்கேயே இருந்துருமா? காங்கிரஸுக்கு தான் விஜய் ஏதோ பேசிகிட்டு இருக்காங்க, மேலே முடிஞ்சிருச்சு, காங்கிரஸ் வந்து விஜய் கூட போயிடுதுன்ட்டு இப்போ ஒரு பயம் காமிச்சிட்டார்ல ஸ்டாலினுக்கு. இப்போ ஸ்டாலின் அதனால தானேங்க கை நம்மளை விட்டு போகாது, கால் நம்மளை விட்டு போகாதுன்னு உதயநிதி ஒரு பக்கம் பேசுகிறாரு, அவர் எங்கள் பிரதர்ன்றாரு. ஏன் பயப்படுற? 69 சீட்டு கொடுத்தவன் தானே நீ காங்கிரஸுக்கு. கொடுத்துட்டு போங்க, அது உங்களுக்குள்ள. நீ கூட்டணி தக்க வச்சுக்கிறதும் தக்க வச்சுக்காத உங்ககிட்ட தான் இருக்குது. நீங்கள் நாளைக்கு ஆட்சிக்கு வருவீங்க, உங்களுக்கு மக்கள்கிட்ட நல்ல பேர் இருக்குது, நல்ல பேர் இல்லை, இதெல்லாம் பார்த்து தான் மற்ற கூட்டணி கட்சிங்க உங்க கூட வருவாங்க. எங்களுக்கு தெரிஞ்சு இந்த ஜனவரிக்கு மேலே உங்கள் கூட்டணி ஒன்று கூட இருக்காதுன்னு தெரிஞ்சு போச்சு. ஏன்னா அடுத்தது வந்து எடப்பாடியார் கூட யார் யார் கூட்டணி சேரணும்னு தான் வந்து ரேஸில் முன்னே ஓடிட்டு இருக்காங்களே தவிர, இப்போ பார்த்தீங்கன்னா அந்த அன்புமணி ராமதாஸ் கட்சி ரெண்டு ஆயிடுச்சுங்க. ராமதாஸ் தனியாக, அன்புமணி தனியாக. நீ அதில் ராமதாஸை கூட சேர்த்துக்கிட்டாலும் சரி, அன்புமணியை கூட சேர்த்துக்கிட்டாலும் சரி, அங்கே திருமாவளவன் இருக்க போகிறதில்ல. திருமாவளவன் இல்லைன்னா ரெண்டு கம்யூனிஸ்ட் இருக்க போகிறதில்ல. ஒன்று அவங்க எடப்பாடியாரை நோக்கி வரணும், இல்லை புதிய கட்சியை ஆரம்பிச்சிருக்காரு விஜயை நோக்கி போகணும். எங்கன்னா போகட்டும். ஆக மொத்தம் உங்கள் கூட கூட்டணி கட்சிகள் நிற்க தயாராக இல்லைல்ல. அந்த பயம் உனக்கு வந்துருச்சு இல்லை, வரவே தானே ஐயோ ஏமான்னு கதறீங்க.
கண்டிப்பாக. இப்போ கடந்த சில ஒரு 4-5 நாட்களாகவே இந்த சென்னையில் வந்து இந்த மழைநீர் வடிகால் பணிகள், அந்த மழைநீர் மீட்பு பணிகளில் வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கும் உதயநிதி அவர்கள் ரொம்ப பயங்கரமாக செயல்படுவது போன்ற போட்டோக்கள்லாம் வந்து அதிகமாக பரப்பப்படுது. எப்படி பார்க்குறீங்க? உண்மையிலே திமுக இந்த மழைநீர் வடிகால் பணி, இந்த மழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கை சரியாக கையாண்டுருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இந்த புயல் மோந்தா புயலுங்களா? இந்த மோந்தா புயல் வந்து தமிழ்நாட்டுக்கு வந்த புயலே இல்லை.
நீங்கள் நல்லா பாருங்க, நம்மெல்லாம் சென்னையில் தான் இருக்கோம். இது மழையா?
இல்லை,
சும்மா பிசு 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 பிசுன்னு பேஞ்சு இருந்தது. நீ வந்துட்ட ரோட்டில் ட்ரௌசர் மாட்டிக்கிட்டு. உன்ன மாதிரி ஒரு ஒரு தொண்டரும் கழுத்து முழுக இருக்கும்போது எங்கள் ஆட்சியில் இவ்வளோ தண்ணி நிற்கும் போதே நாங்கள்லாம் இறங்கி நீந்தி வந்து வேலை செஞ்சோங்க. அப்போல்லாம் எங்கே போனீங்க? அப்பனும் புள்ளியா? மழையே இல்லைங்க. இப்போது மழை இல்லாத நேரத்தில் எங்கள்ட்ட கட்சி தண்ணி நிற்கல.
ஆமாம்,
அப்போவே மழை இல்லாத காலத்துலேயே இவ்வளோ தண்ணி நிற்கிது, இவ்வளோ தண்ணி நிற்கிது, போக்குவரத்து பாதிப்பாகுது, பசங்க ஸ்கூலுக்கு போக முடியல இல்லையா, வேலைக்கு போகிறவங்க வேலைக்கு போக முடியல. மழை இல்லை, இன்னும் அந்த 2 மாதம் இருக்குது, அவங்களுக்கு பாடம் கற்பிக்கும் அந்த மழை. ஏன்னா இவங்க 4000 கோடியை அடிச்சு ஒலையில் போட்டுட்டாங்க இல்லையா? மாநகராட்சியுடைய பணத்தை 4000 கோடி அடிச்சிட்டாங்க. 4000 கோடி நாங்கள் ஆட்சி வந்த ஸ்பீட்லேருந்து சொல்லுங்கிறோம், 4000 கோடி நாங்கள் செலவு பண்ணிட்டோம், இனி சென்னையில் வந்து ஒரு சொட்டு தண்ணி கூட நிற்காது நிற்காதுன்ட்டு.
எவ்வளோ மழை பெய்தாலும் தாங்கும் சென்னை பார்த்து.
எவ்வளோ நாள் தாங்கணும். அப்புறம் எதுக்குங்க இன்னமும் மிஷினை வச்சு தண்ணி எடுத்து இறச்சி ஊற்றிட்டு இருக்க? எதுக்கு இறச்சி ஊற்றுற? அதுக்காக 4000 கோடி கொடுத்து நீ வாங்கின அந்த மிஷின் வாங்க, அந்த தண்ணி இறைக்கிற மிஷினை வாங்குறதுக்கா நீ 4000 கோடி செலவு பண்ணுற?
மின்விசை பம்பு
மின்விசிறி பம்புகள்லாம் எதுக்கு வாங்குற? அதுவும் நீ வாங்கலை, பழைய பம்புங்களை வச்சு தான் திருப்பி நீ இறச்சி ஊற்றிட்டு இருக்க. எங்கள் ஆட்சியில் வாடகைக்கு வாங்கினது, இப்போ பழைய பம்புகள் எங்கள் ஆட்சியில் வாங்கினதை வச்சு தான் நீ இறச்சி ஊற்றிட்டு.
வாடகைக்கு எடுத்தாங்க.
4000 கோடிக்கு வெள்ளரிக்கை விடு பார்க்கலாம், இது இது செலவு பண்ணியிருக்கேன்ட்டு வந்து காட்டு பார்ப்போம். கண்டதுக்கு வெள்ளரிக்கை கேட்குறல, நீ துணை முதலமைச்சர் தானே, உங்கள் மேயர் தானே இருக்குது, உங்கள் முதலமைச்சர் தானே இருக்காங்க. சென்னை ஏன் ஸ்டாலின் வீட்டாண்ட தண்ணி அவ்வளோ நின்றுது? அன்றைக்கி எங்கள் கட்சிக்காரங்க நாங்கள்லாம் போய் அங்கே தண்ணி எடுத்து விடலனாவே அந்த ஸ்டாலினுக்காக போகிறோமோ இல்லையா, மக்களுக்காக போகணுமில்ல. இது வந்து இப்போ பழைய வரலாறுங்க இதெல்லாம். முதலமைச்சர் வீட்டாண்டே தண்ணி நிற்கும்.
கண்டிப்பாக
அப்புறம் நீங்கள் என்ன 4000 கோடி செலவு பண்ணிட்டீங்க? இந்த மழையே இல்லைங்க, இனி வரட்டும், வரப்போகிற மழைக்கு அவங்க வேலை செய்யட்டும், அப்போ தெரியும்.
நிச்சயமாக சார், உங்களோட நேரத்தை ஒதுக்கி உங்களோட கருத்துக்களை பகிர்ந்துட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.